உங்களுக்கு சம்பங்கி, ரோஸு, துளசி. நான் சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமைக்காக துளசி வச்சு கட்டுறது நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மெத்தடில் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வாரம் வந்து சம்பங்கி, ரோஸு, இந்த துளசி, அப்புறம் இந்த மாதிரி கோல்டன் கலரில் கிடைக்கும் நம்மளுக்கு மார்க்கெட்டில் இந்த டேப், இது நடுவில் வச்சு கட்டுறது. இது சின்னதாக இருக்கிறது வந்து தலையில் வச்சுக்கிறோமே அதுக்காக. மாலைக்கெலாம் வந்து இந்த மாதிரி பெருசாக நான் வந்து பெருமாளுக்காக பெருசாக மாலை ரெடி பண்ண போகிறேன். இது நாலும் வச்சு எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நாரில் தான் கட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சம்பங்கி வச்சு கொஞ்சம் தூரம் கட்டிட்டு, அப்புறம் துளசி வச்சு கட்டிட்டு, அப்புறம் ரோஸ், அப்புறமா இந்த டேப்பு, திரும்ப ரோஸு, அப்புறம் திரும்ப துளசி, திரும்ப சம்பங்கி, அந்த மாதிரி வரும். நல்லா ஒரு பெரிய மாலை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேங்க. என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, மாலையே நிறைய மெத்தட் போட்டிருக்கேன் நான். இந்த சம்பங்கியில் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரோஸ் வச்சு, துளசி வச்சு, இந்த கோல்டன் கலர் டேப் வச்சு ரொம்ப அழகாக உங்களுக்கு நான் கட்டி காட்டுறேன். நான் வந்து துளசி இதெல்லாம் முடிச்சிடுறேன் இருங்க. இதெல்லாம் வச்சுட்டு டேப் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். சம்பங்கி கட்டிட்டு நான் வந்து துளசி கட்டுறேன். அந்த அளவுக்கு கரெக்டாக இப்படி மடித்து வச்சுக்கலாம். சம்பங்கி அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். வெளியே தெரிகிறதுலாம் கூட நம்ம அழகாக கட் பண்ணிக்கலாம். பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமானது வந்து துளசி. அந்த துளசியை வந்து நம்ம எந்தெந்த மெத்தடில் கட்ட முடியுமோ அந்த மாதிரி அழகாக கட்டி போடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் ரொம்ப விசேஷமானது மூணாவது சனின்னு சொல்லுவாங்க. மூணாவது சனிக்கிழமை எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிட்றது, நாராயண கோபாலான்னு சொல்கிறது, சாமிக்கே தலைவலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் திருப்பதி ஏழுமலையானுக்கே தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக மூணாவது வாரம் கும்பிடுவாங்க எல்லாருமே. இது பாருங்கள், இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தூரம் கட்டிட்டு ரோஸ் கட்டிட்டு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. நான் வந்து இந்த பாருங்கள் துளசி ரோஸும் கட்டியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் மிச்சமாக இருக்கிற துளசியை இப்படி அழகாக கட் பண்ணி விட்டுடலாம். ஒரே சமமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி நம்ம ஈவனாக கட் பண்ணிட்டோம்னா பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் மாலை.
இப்போ வந்து இங்கே ரோஸ் வச்சு நம்ம கட்டி முடிச்சிட்டோம். அடுத்தது அந்த கோல்டன் பேப்பர் வச்சு எப்படி கட்டுறது, அந்த கோல்டன் டேப் பேப்பர் இல்லை டேப் மாதிரி இருக்கு இல்லைங்களா, ரிப்பன், கோல்டன் ரிப்பன், அதை வச்சு எப்படி கட்டுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம இந்த சுற்றி வர்ற ஒயர் பத்தலைன்னா கூட இந்த மாதிரி முடி போட்டுக்கலாம். இது போட்டிருக்கேன் பாரு, முடி போட்டுக்கினேன் நான், அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப பெரிய மாலையாக செய்ய போகிறேன். சாமி வந்து ரொம்ப உயரமாக இருக்குது. இந்த பெருமாளுக்கு நல்லா ரொம்ப பெருசாக பண்ண போகிறேன். இதே மெத்தடில் நான் உங்களுக்கு பெருசாக செஞ்சு காட்டுறேன். இந்த டேப் என்ன பண்ணணும், ஸ்டார்டிங்கில் இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சமாக மடித்து இப்படி கீழே வச்சிடணும். இது இப்படி வச்சுட்டு இப்படி சுற்றி வரணும். நம்ம நார்மல் பூ எப்படி கட்டுறோமோ மாலை அதே மாதிரி வச்சு இது ஒரு பூ மாதிரி மென்ஷன் பண்ணிக்கணும். நம்ம சுற்றி இப்படி வந்துடணும். ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கட்டி காட்டுறேன் இது ஃபுல்லுமே. அடுத்த பூ வந்து இதை பாருங்கள், இப்படி தள்ளிடுங்க, இப்படி வச்சுடுங்க. ஆல்ரெடி இது கீழே இருக்குது இந்த நார், திரும்பவும் அதே மாதிரி இப்படி சுற்றி இப்படி வந்துடும். பாருங்க, ரெண்டு பூ வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து அடுத்ததும் அதே மாதிரி இப்படி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இது மாதிரி எல்லாம் ரொம்ப செஞ்சோம்னா மாலையும் பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். இது ஒரு கோல்டன் பூ மாதிரி இருக்கும். இந்த டேப் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிது, எந்த சைஸுக்கு வேணாலும் கிடைக்கிது. சின்ன சைஸுக்கும் கிடைக்கும், இந்த மாதிரி மாலையில் வைக்கிறதுக்குன்னு பெரிய சைஸும் இருக்குது. இதே மாதிரி ரெடி பண்ணினே வரணும். பூ எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி தான் ஒரு ஒரு இதுவாக இப்படி தள்ளி தள்ளி வச்சினே போகணும். இப்படி வச்சு இந்த நார் வந்து ஈரமாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா டைட்டாக வரும்.
இதை பாருங்கள், ஒரு ரவுண்ட் வந்துடுச்சு. இதே மாதிரி இன்னும் 2 ரவுண்டு, ஒரு 4 ரவுண்டு கூட வச்சுக்கலாம் நம்ம. நல்லா இந்த அளவுக்கு இருந்தால் அழகாக பூ மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு அந்த அளவுக்கு கட்டிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அழகாக இது ஒரு கோல்டன் கலர் பூ மாதிரி இருக்குது பாருங்கள். வெள்ளை கலரில் சம்பங்கி, துளசி, ரோஸு, இந்த பூ, திரும்பவும் ரோஸு, துளசி, சம்பங்கி அதே மாதிரி கட்டுவேன். இது பாருங்கள், இதோடு வந்து இப்படி வச்சுட்டு இங்கே கட் பண்ணும்போது இந்த அளவுக்கு இங்கே விட்டுட்டு அப்படியே இங்கே கட் பண்ணிடணும். இது பண்ணிட்டேன் பாருங்கள். கொஞ்சமாக இப்படி விட்டுட்டு வெளியே தெரியாத மாதிரி அப்படி கட் பண்ணிடணும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. அடுத்து திரும்பவும் எப்பவும் போல் ரோஸ் வச்சுக்கலாம். நம்ம ரோஸ் வச்சு மாலை ரெடி பண்ணிவிட்டு ரோஸ், அப்புறம் திரும்ப துளசி. நான் உங்களுக்கு இதே மாதிரி பெரிய மாலையாக கட்டி காட்டுறேன். நான் வந்து அந்த பெருமாள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதால பெரிய மாலை கட்டி எடுத்துன்னு போக போகிறேன். அதனால் பெருசாக கட்டணும், உங்களுக்கு காட்டுறேன் நான் பெருசாக. துளசி மாலை பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான மாலை துளசி மாலை. அதை வந்து நம்ம இந்த அளவுக்கு நல்லா டெக்கரேஷன் பண்ணி கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், ரெட்டு இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு ரவுண்டு கட்டணும். ரெட்டு கட்டிட்டு திரும்ப துளசி கட்டிட்டு திரும்பவும் சம்பங்கியே கட்டணும். நான் உங்களுக்கு நீட்டாக கட்டிட்டு காட்டுறேன். நான் சம்பங்கி, துளசி, ரோஸு, இது திருப்பி சம்பங்கி, இந்த மாதிரி நீட்டாக இந்த மாதிரி ஒரு 3 பீஸ் கட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோம்னா பெரிய மாலை ஆகிடும். எல்லாத்துலேயும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்டார்ட் பண்ணும்போதும் கொஞ்சம் விட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் நான் ஜாயின் பண்ணிடுறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள், நல்ல பெரிய மாலையாக இருக்கும். நான் ஜாயின் பண்ணுறேன். நான் துண்டு துண்டாக இருக்கிறதெல்லாம் நல்லா இதை ஜாயின் பண்ணிட்டேன் பாரு. ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் மாலைலாம் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு. இது வந்து நான் நீட்டு மாலை மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்காக மாதிரி 2 பீஸ் கட்டி ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கு பாருங்கள். இவ்வளோ நீட்டு பெரிய மாலை, பெருமாளுக்கு துளசி மாலை ரெடி பண்ணியாச்சு.